16 வண்டிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை கட்டி ரோடு முழுக்க பல்லாப்பழத்துல ஈ வச்ச மாதிரி வருது பாரியா. புள்ளிமான் 2 பல் கன்றுகளுக்கான இரண்டாவது சுற்று 16 வண்டிகா. இங்க பாரியா, திறமை மிகு சாரதிகளின் கண்கார் வண்ணத்தில் பந்தயம். பாத்துக்க பிரதீபே, பலபுரம் பைக்கு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவனா, கோலியா, அரவிந்தனா, அன்புவா, Vasantha, பொம்முவா?
Slow slow.
தம்பி புல்லட்டு அன்பா சொல்றீங்க, வாங்க முன்னாடி வந்துருங்க, வாங்க முன்னாடி போயிருங்க, வாங்க. வீணாபுரம் போலீஸ்காரங்க பார்த்தாங்களா இதா இப்ப சங்கடமாயிரான். நடந்து முடிந்த புள்ளிமான் முதல் சுற்றில் முதலாவதாக தனியாக KM பட்டி, இரண்டாவதாக ஓடைப்பட்டி என்டிப்பட்டி இணைந்து, மூன்றாவதாக சிறைப்பாறை எட்டிப்பட்டி இணைந்து, நான்காவதாக அணைப்பட்டி சிறைப்பாறை இணைந்து நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் இரண்டாவது சுற்று. முதலாவதாக அரவிந்த் விட்டு வர மாடு. கம்பம் Prathap, கம்பம் கடைசி நம்பர் தானே? அது கடைசி. கம்பம் Prathap இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன். இரண்டாவதாக அன்பு ஓட்டி வர மாடு. எங்கடா எங்கிட்ட இருந்தா வரீங்க நீங்களா? வாங்க முன்னாடி வாங்க, அன்பா சொல்ற போங்க முன்னுக்கா. எப்படி வந்து எங்க திருப்பிட்டு இருக்கீங்க?
கடுமையான போராட்டம். அரவிந்தனா, அன்புவா, சிவனா, பொம்முவா, கோழியா, சிவனா, வசந்தா. 7 வண்டிகள் பல்லாப்பழத்துல ஈ மொச்ச மாதிரி இங்க பாரியா, ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரியா. புள்ளிமான் இரண்டாவது சுற்று 16 வண்டிகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா கம்பமா?
போறா கிழக்கு பக்கம், கிழக்கு பக்கம் நிப்பாட்டு.
வாங்கண்ணே, மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. அன்பா சொல்றேன், வாங்கண்ணே, முன்னாடி போயிருங்க.
அப்படி நிப்பாட்டு, நிப்பாட்டு போட்டு மாடு.
மைக் வண்டிக்கு முன்னாடி போங்க, இல்லைன்னா ஓரம் பண்ணிட்டு நல்லா வேடிக்கை பாருங்க. வாங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு அரவிந்தனா, அன்புவா, கூடலூரா, கம்பமா? வாங்க, அன்பா சொல்றேன் கேளுங்க. ஒரு வண்டி 100 வண்டி ஆகி போயிருங்க. வாங்க வாங்க வாங்க, பேரு சொல்லாதீங்க. அண்ணே, காவல்துறை ஐயா, காவல்துறை நிக்கிறவங்க இந்த டூ வீலர் அப்படியே நிப்பாட்டுங்க. இந்த வர்ற டூ வீலர் அப்படியே நிப்பாட்டி விடுங்க. நான் அன்பா சொல்றேன் கேளுங்க. காவல்துறை பறிமுதல் செய்துன்னா சட்டம் எதுவுமே
முத்து
முதலாவதாக தனியாக கேஎஸ்பட்டி, இரண்டாவதாக கோரைப்பட்டி எட்டிப்பட்டி இணைந்து, மூன்றாவதாக எட்டிப்பட்டி இணைந்து, நான்காவதாக
இஸ்கு ஸ்லோ. ம் ஸ்லோ அப்படியே. ஏய் ம் ம் போட்டு
அதை ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு, மூன்றாவதாக கூடலூர் கார்த்தி சாண்டில்யா, கார்த்தி சாண்டில்யா அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன், நான்காவதாக தம்பிநாயக்கம்பட்டி ஜோதிமணி இணைந்து அபிராமி. ஆறு அடைக்காம ஓட்டிக்காங்க. அடைக்காம போய் நல்லா சந்தோஷமா பேசி ஓட்டிக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. பேசாம வண்டியில உட்காந்து வரேன், எதுவும் பேசக்கூடாது.
ஓ
முதலில் கொடியை நோக்கி இங்க பாரியா 3 வண்டி கொடி இருக்கேன். கொடியை பார்த்தாச்சுன்னா வேகமா போய் திருப்பி வந்துரு. போன ஏத்துக்காங்க, வேகமா போனேன். எங்களை எதிர்பார்க்கவே வேணாம். கொடியை பார்த்தாச்சுன்னா கிளம்பிருங்க.
போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கார்த்திக் சாண்டில்யன், கார்த்திக் சாண்டில்யன், கூடலூர், கூடலூர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். இரண்டாவதாக வலது பக்கவாட்டில் வர்றது கம்பம் பிரதாப் இணைந்து வெற்றி பால் பண்ணை விவேக் ஆர்மி கார்த்திகா நினைவாக சின்ன ஓபுலாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கூட்டு வண்டி அன்பு மொக்கத்தேவர் நினைவாக இணைந்து வெற்றி பால் பண்ணை அது ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
ஐயா ஸ்லோ
மூன்று வண்டிகள் கொடியை நோக்கி, நான்காவதாக தமிழ் மூன்று வண்டிகள் தனியாக, நான்காவது வேமா போய் திருப்பி கொடியில ஒரு ஆளுக்கு மேல திருப்பாதீங்க.
ஸ்லோவா போடா. ஸ்லோ ஸ்லோ வருதுடா.
வளராரா வழி கிடுக்கி விழுந்து சக்கரத்துக்குள்ள சிக்கிக்காதீங்க. நடந்து முடிந்த புள்ளிமானில் முதலாவது மாடு தனியாக கேஎம்பட்டி, இரண்டாவதாக ஓடைப்பட்டி எண்டிப்பட்டி இணைந்து, மூன்றாவதாக எண்டிப்பட்டி சிறைப்பாறை இணைந்து, நான்காவதாக அணைப்பட்டி. வண்டிய கொடியில கொடியில முதல் மூன்று வண்டிகள் கொடியை நோக்கி போறேன் போறேன் போயிருந்தேன். அப்படியே இறங்கி வைக்கிற கேப்ல போயிருந்தேன். மாடு திருப்பி வந்துடுறேன். திரும்ப இறக்கம் முதல்ல போங்க, மாடு திருப்பி இறக்கம் போங்க போங்க போங்க, அங்க நிப்பாட்டிக்காங்க. யார் அரவிந்த் நான் முன்னாடி வரேன். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். இங்க பாருங்க, தயவு செய்து அன்பா சொல்றேன், டூ வீலர் வந்துருங்க.
Slow slow
two wheeler வராதீங்க, வாங்க முன்னாடி வந்துருங்க. அரசு வண்டிக்கு முன்னாடி போயிருங்க. ஏ கொடியில சிக்கிக்காம எதிர்வண்டி கவனம், ஓட்டாளிகள் கவனம். சிவனு அரவிந்த் எதிர்வண்டி பார்த்து ஓட்டிக்காங்க. தோனி அப்படியே வண்டி வருது பாரியா, ஓரம் கட்டி நிப்பாட்டி அப்படியே போங்கயா. அன்பு எதிர்வண்டி, அரவிந்தா எதிர்வண்டி. நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் இரண்டாவது சுற்றில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும்.
slow slow.
அடைக்காதே, பேசாம இல்லையா? ஏ வாடா புல்லட்டு, வா. அதுக்குனே சொல்றேன், எங்க கேக்குறீங்க? அன்பா சொல்றேன் கேளுங்க. தேவை போச்சு, நம்ம மாடு மாதிரி எல்லா மாடையும் நினைங்க. எதிர்வண்டி கவனம், அரவிந்தா அரவிந்தா எதிர்வண்டி. சம மேற்கால வரும்போது யாரு இறங்கிறாதீங்க பின்னோக்கி. அது ஏறிக்கியா ஏறிக்கியா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வண்டிகள் தனியாக ஏறிக்கா. ராஜ்குமார் ஏறிக்கப்பா. சிவனா அரவிந்தனா அன்புவா கூட்டலூரா கூட்டலூரா. கம்பம் சின்ன ஓபுலாபுரம் இணைந்தா. கம்பம் பிரதாப் சின்ன ஓபுலாபுரம் விவேக் ஆர்மி இணைந்தா. கூடலூர் காசு சாண்டிலேனா கூடலூர் மொக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு இணைந்து வெற்றி பால் பண்ணையா. கடுமையான போராட்டமியா. அன்புவா சிவனா அரவிந்தனா. எல்கையில இருந்து கொடி திரும்பி எல்கை வரைக்கும் மூன்று வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டம். உழைப்புனா உழைப்பியா, யாரு அடைச்சிடாதீங்க, ஏறிக்காதீங்க, பிரிக்கிறவங்க மட்டும் பிரிச்சுக்காங்க. மூன்று வரிசையா முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வரிசை.
அரவிந்த பின்னாடி பேர் இல்லையா? மனோஜா? அட்டி அட்டி குமார், அட்டி குமாரா, ராஜ்குமாரா, புள்ளியா. கடுமையான போராட்டம். அன்புவா அரவிந்தனா சிவனா? கூட்டாம ராஜ்குமார் மண்டையில போட்டு மண்டையோடையா ஓடி வர்றீங்களா? மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்யா. இங்க பாரு, இவெல்லாம் காட்சி, கண்கொள்ளா காட்சி. இங்க பாரு, 3 வருஷ புள்ளிமான் இரண்டாவது சுற்று. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக எல்கையை நோக்கி. சிவனா அரவிந்தனா அன்புவா? கூடலூரா கூடலூரா கம்பம் சின்ன ஓவுலாபுரம் இணைந்தா அட்டா ராஜ்குமாரா புள்ளியா? கடுமையான போராட்டம். யாரும் வண்டியில குண்டி வச்சு உட்காரல பாரியா. ஓட்டுனா ஓட்டு, இதெல்லையா ஓட்டு. காலைல நேரம் புரியல. இங்க பாரியா, வெயில்ல வெயில் வந்துருச்சு பாரியா. அடைமலையில இருந்து வெயில் காலம். ஓட்டிக்க ஓட்டிக்க, திறமைக்கு பரிசு வச்சு பார்க்காத, ஓட்டி பாத்துக்க. அரவிந்தனா சிவனா அன்புவா? அரவிந்தனா சிவனா அன்புவா? அண்ணே, வலது பூரா பைக்கை பார்க் பண்ணி வேடிக்கை பாக்குறவங்க நல்லா ஓரம் கட்டி போடுங்க. வேடிக்கைங்க. கடுமையான போட்டியா. 3 வண்டிகள் கொடியிலிருந்து எல்கை வரைக்கும் கடுமையான போட்டி.
ஸ்லோ.
புள்ளிமான் இரண்டாவது சுற்று, இரண்டாவது சுற்று 16 வண்டிகள்.
அப்படியே போ.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு 3 வண்டிகள் 3 வரிசை. இங்க பாரியா, அன்பெல்லாம் காட்சி. காலைல நேரம் பொழுது சுருளிபட்டி டு சுருளி அறிவிச்சாலையே கண்கொள்ளா காட்சி. 3 வரிசை. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பம் பிரதாப் இணைந்து விவேக் ஆர்மி சின்ன ஓவலாபுரமா காசி சாண்டில்யன் கூடலூரா? ஏ ஒதுங்கிட்டு 3 வண்டி வரிசையில வருது, உங்களுக்கே தெரியலையா? உங்களை பார்த்து மாடு இடிச்சு வண்டிக்குள்ள விழுதாதா? கொடி திருமணிலிருந்து 3 வரிசையா. கூடலூர் கூட்டு வண்டி அன்பு மக்கத்தேவன் நினைவாக வெற்றி பால் பண்ண இணைந்து மூன்றாவதாக முதல் இடத்தை பிடிப்பதற்கு அரவிந்தனா சிவனா கம்பம் சின்ன ஓவுலாபுரம் இணைந்தா காசி சாண்டில்யன் கூடலூரா ராஜ்குமாரா அத்தா புலியா? இங்க பாரியா, ஓட்டுனா ஓட்டியா, கண்கொள்ளா காட்சியா. யாரும் வச்சு பார்க்காத ஓட்டி பாத்துக்க. அண்ணே வானே போனேன், முன்னாடி போனேன். அன்பா சொல்ற கேளுங்க, போங்கண்ணே. அண்ணே மூணாவது வண்டிக்கு பின்னாடி வர்றது கொஞ்சம் தள்ளி வாங்க. இங்க பாரியா, கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. 3 வரிசை, 3 வரிசை. சிவனா அரவிந்தனா அன்புவா? கடுமையான போரா. சக்கரத்தில் விழுப்பா, தள்ளி விடியா, தள்ளி விடியா, ஏறியா புலி, தள்ளி விடியா.
மாடு மாடு.
மாட. ஏய் யாரு சப்போர்ட் பண்ணாங்க? ஏய் ஏய் மாட்டுக்காரங்க பார்த்து போய், ஓட்டாளி பார்த்து போய். ஏய் சிவனே சிவனே, பின்னாடி கொம்ப வச்சு போடு, கொம்ப வச்சு போடியா.
போடு.
ஓட்டாளி நீங்க பேச்சு ஓட்டுங்க.
ஏய் டேய் ஒதுங்கிக்கப்பா, வேணாம்ப்பா.
ஏறியா அட்டு வண்டி ஏறி. ஏய் வளர்த்து
ஏய் யாரும் சப்போர்ட் பண்ணாதீப்பா. ஏய் ஏய் வா.
ஏய் அரவிந்த், கம்பாச்சு போடியா.
ஏய் வா சாமி, வா சாமி.
சரியா சரி போடு.
இல்லை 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 இல்லை, சரி.
உன் கிழமைக்கு ஓட்டுங்க, கிழமைக்கு பரிசு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கூட்டு வண்டி அன்பு மக்கள். பாரு, மஞ்ச துண்டு உனக்கு சேர்த்தே சொல்றேன், வந்துரு, அன்பா சொல்றேன், வா போயா. ஏய், பந்தயம் நல்லா நடக்கணுமா வேணாமா? ஒன்னே சொல்றேன். அண்ணே, அப்படியே இறங்கிக்காங்க, காண வழக்கில் இறங்குறேன். அந்த மஞ்சள் வண்டி அப்படியே பாத்துக்கிறேன். உனக்கு நல்லா சொன்னா உனக்கு அசிங்கமா போச்சு. அப்படியே போங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஒக்கத்தவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு இணைந்து வெற்றி பால் பண்ண அதை ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு, துணை சாரதி புலி ஏறிக்க, புலி ஏறிக்க. இரண்டாவதாக வலதுபுறம் காரு அரவிந்தா, வலதுபுறம் காரு அரவிந்தா, வலதுபுறம் காரு, ஓட்டாளிகள் கவனம். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து விவேக் ஆர்மி சின்ன ஓவலாபுரம் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன், துணை சாரதி அச்சுகுமார். மூன்றாவதாக கார்த்திக் சாண்டிலியன் கூடலூர், அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன், துணை சாரதி ராஜ்குமார். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக தம்பிநாயக்கம்பட்டி சோதிமணி இணைந்து அபிராமி. மூன்று வண்டிகள் கொடியிலிருந்து எல்கையிலிருந்து மூன்று வருஷம் எல்கையில யாரும் மனசு வந்தாங்க. ஏறிக்க புலி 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 வளர்ச்சி வண்டியா ஏறிக்க, யாரு குத்தாத ஏறிக்க, சமக்காரு ஏறிக்க, அப்படியே ஏறிக்க. கடுமையான போராட்டம் எல்கையில பாத்துக்காங்க, எல்கையில ரிசல்ட்ட பாத்துக்க.
நாலு வண்டி மொத்தமா வருது, வழி விடுப்பா.
அந்த பொம்மை ஓட்டு வர வண்டிக்கு எத்தனை பேர் சப்போர்ட்? மாடு ரெண்டு வண்டி எப்படி பிடிச்சிட்டு கிடக்கு, அத்தனை பேர் தள்ளிட்டு போறேன். ரிசல்ட்ட பார்த்து கொடுக்குறேன் வீடியோல. ரோட்ல நிக்கிற அந்த பிரதாப் வேடிக்கை பாருங்க, நல்லா வந்த வண்டி ரிசல்ட்.